வணக்கம். உங்கள் அனைவருக்கும் pongal பண்டிகையை முன்னிட்டு பல பல நல்வாழ்த்துக்கள். இனிய pongal நல்வாழ்த்துக்கள். pongal பவித்திரமான நாளன்று தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் பொங்கலின் பெருக்கு பொங்கி பல்குவது வழக்கம். என் விருப்பம் என்னவென்றால், அதை போலவே உங்கள் வாழ்க்கையிலுமே கூட சுகங்கள், நல்வளம், மேலும் சந்தோஷம் இடையறாது பொங்கி பெருகட்டும். நிரந்தரமாக இது தொடர்ந்திருக்க வேண்டும். நேற்றுத்தான் தேசத்திலே லோஹ்டி திருநாள் பெரும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. சிலர் இன்று மகர சங்கிரமணோ உத்தராயணத்தை கொண்டாடுகிறார்கள். ஆனால் சிலரோ அதை நாளை கொண்டாடுவார்கள். மாக பிகுவும் கூட தொடர்ந்து வரவிருக்கின்றது. இந்த அனைத்து திருநாட்கள் தொடர்பாக நாட்டு மக்கள் அனைவருக்கும் பல பல பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன், நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நண்பர்களே, இங்கே என்னால் பல பரிச்சயமான முகங்களை காண முடிகிறது. கடந்த ஆண்டும் கூட நாம் அனைவரும் தமிழ் புத்தாண்டு வேளையிலே இங்கே சந்தித்திருக்கிறோம். நான் முருகன் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். இவர்தான் இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் எனக்கு பங்கெடுக்கும் வாய்ப்பை அளித்திருக்கிறார். இது எப்படி இருக்கிறது என்றால், ஏதோ நான் என்னுடைய குடும்பம் மற்றும் நண்பர்களோடு கூட கொண்டாட்டத்தில் ஈடுபடுவது போல உள்ளது.
நண்பர்களே, புனிதர் திருவள்ளுவர் என்ன கூறியிருக்கிறார்? தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. அதாவது நல்ல விளை பொருளும் தக்க அறிஞரும் மேலும் நாணயமான வணிகர்களும் இந்த மூவரும் இணைந்து தேசத்தை நிர்மாணம் செய்கிறார்கள். புனிதர் திருவள்ளுவர் அரசியல்வாதிகளை குறிப்பிடவில்லை. இது நமக்களிக்கப்பட்டிருக்கும் செய்தி. pongal திருநாளன்று புதிய விளை பொருளை இறைவனின் திருவடிகளில் படைக்கும் பாரம்பரியம் இருக்கின்றது. இந்த ஒட்டுமொத்த கொண்டாட்ட பாரம்பரியத்தின் மையத்திலே நமக்கெல்லாம் உணவு படைக்கின்ற உழவர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். இதை போலவே பாரதத்தின் அனைத்து பண்டிகைகளும் ஏதோ ஒரு வடிவத்திலே கிராமத்தோடு, உழவர்களோடு, விளைபொருட்களோடு இணைந்திருக்கின்றது. எனக்கு நினைவிருக்கிறது, கடந்த முறை நாம் மேலும் ஒரு விஷயம் குறித்து விவாதித்தோம். அதாவது எப்படி நம்முடைய சிறுதானியங்கள் அல்லது ஸ்ரீ அன்னம் தமிழ் கலாச்சாரத்தோடு இணைந்திருக்கிறது என்று. எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, இந்த சூப்பர் உணவு தொடர்பாக தேசத்திலும் மொத்த உலகிலும் கூட ஒரு புதிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. நமது இளைஞர்கள் பலரும் சிறுதானியங்கள், ஸ்ரீ அன்னம் தொடர்புடைய பல புதிய ஸ்டார்ட் அப்புகளை தொடங்குகிறார்கள். மேலும் இந்த ஸ்டார்ட் அப்புகள் மிகவும் பிரபலமடைந்து வருகின்றன. சிறுதானியங்களை விளைவிப்பதிலே நமது தேசத்தின் மூன்று கோடிக்கும் மேற்பட்ட சிறு விவசாயிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நாம் சிறுதானியங்களை முன்னிறுத்தும் போது அப்போது நேரடியாக மூன்று கோடி விவசாயிகளுக்கு நன்மை ஏற்படுகிறது. நண்பர்களே, pongal திருநாளை முன்னிட்டு தமிழ் பெண்டிர் தங்கள் இல்லங்களுக்கு முன்பாக கோலம் போடுவது வழக்கம். முதன்மையாக அவர்கள் அரிசிமாவை பயன்படுத்தி தரையினிலே பல புள்ளிகளை வைக்கிறார்கள். அனைத்து புள்ளிகளும் போட்டு முடிக்கப்பட்டு விட்ட பின் ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது.
இந்த காட்சியே கூட மனதை கொள்ளை கொள்ளும் ஒன்றாகும். ஆனால் கோலத்தின் உண்மையான வடிவம் மெருகூட்டப்பட்டதாக எப்போது இருக்கும் என்றால், அந்த புள்ளிகள் அனைத்தும் நன்கு இணைக்கப்படும் போது இது ஒரு கலைப்படைப்பாக மாற்றமடைந்து அதிலே வண்ணங்கள் சேர்க்கப்படும் போதுதான். நம்முடைய தேசமும் அதனுடைய பன்முகத்தன்மையும் கூட கோலத்தை போன்றதுதான். தேசத்தின் அனைத்து இடங்களும் ஒன்றோடு ஒன்று உணர்வு பூர்வமாக இணைகின்ற போதுதான் நம்முடைய சக்தியானது ஒரு பிரத்யேகமான வடிவத்தை எடுக்கிறது. pongal திருநாளும் கூட இப்படிப்பட்ட ஒரு திருநாள்தான். இது ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் தேச உணர்வினை நமக்கு எடுத்து காட்டுகிறது. கடந்த காலத்திலே காசி தமிழ்ச் சங்கமம் மற்றும் சௌராஷ்டிர தமிழ்ச் சங்கமம் என்ற ஆழமான மகத்துவமான பாரம்பரியம் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இவற்றிலும் கூட இந்த உணர்வு பிரதிபலிக்கின்றது. இந்த உணர்வை உணர முடிகிறது. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்திலுமே அதிக எண்ணிக்கையிலே நம்முடைய தமிழ் சகோதர சகோதரிகள் உற்சாகத்துடன் பங்கெடுத்து வருகிறார்கள். நண்பர்களே, ஒருமைப்பாட்டின் இதே உணர்வுதான் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை வளர்ச்சியடைந்த பாரதத்தை நாம் அமைக்க மிகப்பெரிய சக்தியாகும், மிகப்பெரிய மூலதனமாகும். உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கலாம், செங்கோட்டையிலிருந்து நான் எந்த ஐந்து உறுதிப்பாடுகள் குறித்து அறைகூவல் விடுத்திருந்தேனோ அதன் அடிநாதமான விஷயம் தேசத்தின் ஒற்றுமைக்கு சக்தி அளிப்பது, தேசத்தின் ஒற்றுமையை வலுப்படுத்துவது. பொங்கலின் இந்த புனிதமான வேளையிலே நாம் தேசத்தின் ஒற்றுமையை சக்தியுடையதாக ஆக்கும் சங்கல்பத்தை மீண்டும் மேற்கொள்ள வேண்டும். நண்பர்களே, இன்று என்னிடம் கூறப்பட்டிருக்கிறது, பல கலைஞர்களும் மேலும் பிரபல கலைஞர்கள், பெயர் பெற்ற கலைஞர்கள் நிகழ்ச்சி அளிப்புக்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்களும் காத்திருக்கின்றீர்கள், நானுமே கூட காத்திருக்கின்றேன். இந்த கலைஞர்கள் அனைவரும் தலைநகர் தில்லியிலே தமிழ்நாட்டினை மேலும் துடிப்புடையதாக செய்ய இருக்கிறார்கள்.
சில கணங்கள் தமிழை சுவாசிக்கும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இதுவும் ஒரு பெரும் பேறாகும். நான் இந்த கலைஞர்கள் அனைவருக்கும் என் பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மீண்டும் ஒரு முறை முருகன் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். வணக்கம்.